இந்த கல்லூரியிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய பத்து அம்சங்களை நான் உங்களுக்கு விளக்கிச் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். இந்த அனுபவங்கள் அனைத்தும் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் திரட்டிய அனுபவங்கள். இவற்றை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அனுபவங்களில் நீங்கள் அசை போட்டு ஒவ்வொரு நாளும் இவற்றை நீங்கள் கடைபிடிக்கிறீர்களா, இவற்றில் சிறிதளவாவது முன்னேற்றம் இருக்கிறதா என்று பார்த்தால் இந்த கல்லூரியை விட்டு வெளியே வருகிற போது நீங்கள் அனைவரும் பட்டாம்பூச்சிகளாக பறந்து செல்வீர்கள், விண்ணை நோக்கி பறந்து செல்வீர்கள் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக உங்கள் வாழ்க்கையில் ஓர் இலக்கு வேண்டும். மூன்று இலக்குகள் முக்கியமானவை. உங்கள் வாழ்க்கையிலே ஓர் இலக்கு வேண்டும், உங்கள் படிப்பிலே ஒரு இலக்கு வேண்டும், உங்கள் பணிக்கென ஓர் இலக்கு வேண்டும். நாம் ஓவியம் தீட்டுபவர்களை பார்க்கலாம். அவர்கள் முதலில் ஒரு கோடு போடுவார்கள். ஆனால் அந்த கோடு போடுகிற போது வெறுமனே கோடு போடுவது இல்லை. முழு உருவத்தையும் கற்பனை செய்து கொண்டு அல்லது முழு சித்திரத்தையும் கற்பனை செய்து கொண்டு அவர்கள் வரையப்போவது கடற்கரை காட்சியா, மலையக காட்சியா, அல்லது ஒரு அழகான பெண்ணா என்பதை அவர்கள் கற்பனை செய்து கொண்டுதான் அந்த முதல் கோட்டை போடுகிறார்கள். ஆனால் வெளியே இருந்து பார்க்கிறவர்களுக்கு அது கோடு போலத்தான் தெரியும். முழு உருவத்தையும் கற்பனை செய்து கொண்டு ஒவ்வொரு கோட்டையும் ஒழுங்காக போடுகிற போதுதான் அந்த ஓவியம் முற்று பெற்று அழகாக மாறுகிறது. ஆனால் வெறுமனே முழு ஓவியத்தை கற்பனை செய்யாமல் கோடு போட்டுக் கொண்டே இருந்தால் கோடு போட நோட்டு தான் கிடைக்குமே ஒழிய ஓவியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதை போல உங்கள் வாழ்க்கைக்கான என்ன சித்திரத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்? பிக்காசோ ஒரு இல்லத்திற்கு சென்றார். அங்கே அவர்கள் அவருடைய புகழ்பெற்ற ஓவியத்தை மறுபடியும் வரைந்து காட்ட சொன்னார். அவர் அதை வரைந்து காட்டினார். இதிலே உங்கள் கையொப்பத்தை போட்டுக் கொடுங்கள், வைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். அவர் சொன்னார், போட மாட்டேன். ஏன்? இது நகல் என்றார். அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தானே வரைந்தீர்கள், அப்புறம் எப்படி நகல்? என் ஓவியத்தை பார்த்து நானே வரைந்தாலும் அது நகல்தான் என்று சொன்னார். நான் பேசிய உரையை இன்னொரு இடத்தில் அப்படியே பேசினால் அதுவும் நகல்தான். எனக்கு வான்காவினுடைய நினைவுக்கு வருகிறது. அற்புதமான ஓவியன். அவர் சூரியகாந்தி பூக்களின் தோட்டத்தை வரைந்திருப்பார். அதை பார்க்கிற போது நாம் அந்த சூரியகாந்தி தோட்டத்திற்கு அருகிலேயே இருப்பதை போன்ற ஓர் உணர்வு ஏற்படும். அகிரோ குரோசோவா அவருடைய கனவுகள் என்கின்ற ஒரு திரைப்படத்திலே வான்காவை பற்றிய ஒரு சின்ன குறிப்பையும் வைத்திருப்பார். அந்த தோட்டத்தை பார்த்துவிட்டு அந்த தோட்டத்திலே புகுந்து ஒருவன் காணாமல் போனதை போல எழுதியிருப்பார். அப்படி ஓவியத்தை வரைகிறவர் ஒவ்வொரு கோட்டையும் எப்படி முழு ஓவியத்தை கற்பனை செய்து கொண்டு வரைந்தாரோ அதை போல உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு இலக்கை நீங்கள் தீர்மானித்து ஒவ்வொரு நாளையும் அந்த கோட்டை போல போட்டால் இந்த கல்லூரி முடிகிற போது நீங்கள் சித்திரத்தை பெறுவீர்கள். பல பேர் அப்படி வாழ்க்கைக்கென எந்த இலக்கையும் வைத்துக் கொள்ளாமல் உயர்கல்வி கூடத்தில் சேர்த்து பெற்றோர் தங்கள் மீது இந்த கல்வியை திணித்ததாக எண்ணிக்கொண்டு படித்து வெளியே வருவதை பார்க்கிறோம். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், முதல் நாளிலிருந்தே பின்னோக்கி எண்ண ஆரம்பித்து விடுவார்கள். நான்கு ஆண்டுகள் ஆயிரத்தி நானூத்தி அறுபது நாள், அப்பாடா ஒரு நாள் போய்விட்டது, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாள் என்று குறித்து வைத்துக் கொண்டே வருவார்கள். அவர்கள் தங்கள் நாட்களை தேய்த்து கொண்டே இருப்பார்கள். என்னுடைய கல்லூரியிலே ஒரு மாணவன் முதலாம் ஆண்டே தன்னுடைய வாழ்க்கைக்கான இலக்கு விஞ்ஞானியாவது என்று சொன்னார். நாங்கள் எல்லாம் அவரை பார்த்து சிரித்தோம். ஆனால் அவர் சகல நேரமும் ஆராய்ச்சி கூடங்களில் இருப்பார், ஆராய்ச்சி கட்டுரைகளை படிப்பார், களத்துக்கு செல்வார், மூத்த பேராசிரியர்கள் செய்கிற பயிர் பரிசோதனைகளை எல்லாம் பார்ப்பார். அவர் மிகப்பெரிய விஞ்ஞானியாகி பல புதிய ரகங்களையும் புதிய கண்டுபிடிப்புகளையும் தந்தார். எனவே கல்லூரியில் சேர்ந்த உடனேயே நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கான ஓர் இலக்கை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே ஓவியத்திற்கான ஒவ்வொரு கோடாக இருக்கும். இரண்டாவதாக பணிக்கான இலக்கு என்ன? பல பேர் படித்து முடித்த பிறகு நாம் பணியை பார்த்துக் கொள்வோம் என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. நீங்கள் போட்டித் தேர்வு எழுதப் போகிறீர்களா? இந்திய குடிமை பணி தேர்வு எழுதப் போகிறீர்களா? இந்திய ஆட்சி பணி அதிகாரியாக போகிறீர்களா? தொழில் முனைவோராக ஆகப் போகிறீர்களா? தொழிற்சாலையை தொடங்க போகிறீர்களா? அல்லது ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்திலே தலைமை நிர்வாக அதிகாரியாக சேரப் போகிறீர்களா என்பதையெல்லாம் இந்த முதலாண்டே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அதற்கான வழிமுறைகளையும் மன தயாரிப்புகளையும் நீங்கள் செய்யுங்கள். எப்போது நீங்கள் முதலிலிருந்தே அதை நீங்கள் செய்ய தொடங்குகிறீர்களோ அப்போது உங்களை அறியாமல் அதை நோக்கி நீங்கள் நகர்த்தப்படுவீர்கள். உங்கள் இலக்கு நிச்சயம் நிறைவேறும் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக படிப்பு குறித்த இலக்கு. பள்ளியிலே படிக்கிற போது பரீட்சைக்காக படித்தோம். கல்லூரியிலே இருக்கிற போது தேர்வுக்காக மட்டும் படிப்பதில்லை, அறிவுக்காக படிக்க வேண்டும், ஞானத்திற்காக படிக்க வேண்டும். அதனால் வெறும் பாட புத்தகங்களை படிக்காதீர்கள், பேராசிரியர்கள் கொடுக்கிற குறிப்புகளை மட்டும் படிக்காதீர்கள். நூலகத்திற்கு செல்லுங்கள், அங்கே ஆராய்ச்சி இதழ்களை எல்லாம் பாருங்கள், மேற்கோள் புத்தகங்களை எல்லாம் புரட்டுங்கள், அவற்றையெல்லாம் திரட்டி திரட்டி குறிப்புகளை எடுங்கள். அவற்றை படிக்கிற போதுதான் உங்களுடைய அறிவு செம்மை பெறும். ஒவ்வொரு நாளும் இதை படிக்க வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். அந்த நாளில் அதை படித்து முடியுங்கள். ஒவ்வொரு வாரமும் இதை செய்ய வேண்டும் என்று நினையுங்கள். அதற்கான இலக்கை தீர்மானியுங்கள், அதை செய்து முடியுங்கள். இப்படி செய்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த அறிவோடு வெளியே வருவீர்கள். எந்த வளாக நேர்காணலிலும் எந்த கேள்வி கேட்டாலும் அதை சுண்டி எறிகின்ற திறமையோடு நீங்கள் வெளியே வருவீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக, நீங்கள் மனத்தை உறுதியாக வைத்திருங்கள்.
இன்றிருக்கின்ற பல இளைஞர்கள் ஒரு சின்ன தோல்விக்கே சுருண்டு போய் விடுகிறார். நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் மன அழுத்தத்தை எதிர்கொண்டு எப்பேற்பட்ட பிரச்சனையும் பக்குவத்தோடு கையாளுகின்ற நேர்த்தியை வளர்த்துக் கொள்ளுங்கள். எதற்கெடுத்தாலும் பதற்றம் என்கிற சூழ்நிலைக்கு ஆளாகி விடாதீர்கள். பல பேர் நான் புத்திசாலிகளாக பார்த்திருக்கிறேன், ஆனால் அவர்கள் சக்திசாலிகளாக இருந்ததில்லை. காரணம், அவர்கள் சின்ன தோல்வி ஏற்பட்டாலே மரவட்டையை குச்சியினால் குத்தினால் அது எப்படி சுருண்டு விடுகிறதோ அப்படி சுருண்டு விடுவதை பார்க்கிறேன். அவர்களால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சமாளிப்பதற்கான தெம்பும் திராணியும் இல்லாமல் போய்விடுகிறது. எப்பேற்பட்ட பிரச்சனையும் என்னால் சமாளிக்க முடியும் என்கிற ஆற்றலை வளர்த்துக் கொள்வதுதான் மன உறுதியை வளர்த்துக் கொள்வது. இரண்டாவது, இன்று நான் என்ன பணியை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை எக்காரணம் கொண்டும் தள்ளி போட மாட்டேன் என்று செய்கிற வைராகியம்தான் மன உறுதி. அந்த மன உறுதியை இந்த கல்லூரியிலே வளர்த்துக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக, உங்கள் உடலை செதுக்கிக் கொள்ளுங்கள். கல்லூரியில்தான் நீங்கள் ஒரு சிறுவனாக இருந்து மனிதனாக மாறுகிறீர்கள். பள்ளி படிப்பை படிக்கிற போது பல பேர் பாட புத்தகங்களிலேயே மூழ்கி போய் ஊளைச்சதையோடு இருப்பது உண்டு. சில பேர் எதையுமே உண்ணாமல் நோஞ்சான்களாக இருந்து விடுவது உண்டு. இந்த இரண்டையும் பார்க்க முடிகிறது. கல்லூரிக்கு வந்தவுடனேயே நாம் ஓர் வளர்ந்த ஆணை போல ஆகிவிட வேண்டும் என்கிற எண்ணம் பல ஆண்களுக்கு ஏற்படுவது உண்டு. அவர்கள் உடற்பயிற்சி செய்வார்கள், ஓடி ஆடி விளையாடி தங்களுடைய உடலை செம்மைப்படுத்திக் கொள்வார். நான் உங்களுக்கு சொல்வது, எத்தனை பணிகள் இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது உடற்பயிற்சிக்கோ விளையாட்டுக்கோ நேரத்தை ஒதுக்குங்கள். நீங்கள் விளையாடினால், உடற்பயிற்சி செய்தால் மூளையிலே புது புது நரம்பணுக்கள் உண்டாகி உங்கள் மூளை சுறுசுறுப்பாகும். உடலுக்கான பயிற்சி என்பது உடலுக்கான பயிற்சி மட்டும் அல்ல, அது மூளைக்குமான பயிற்சி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான்காவதாக, நீங்கள் உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் உங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று பல மாணவர்கள் தக்கையான உணவை சாப்பிடுவதை நான் பார்க்கிறேன். துரித உணவு என்கிற பெயரில் சத்தே இல்லாத உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டிலே ஒரு பிரியாணி புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. திரும்புகிற பக்கங்கள் எல்லாம் பிரியாணி கடையாகவே இருக்கிறது. அப்படி மூளைச்சதை தருகின்ற உணவு வகைகளை, துரித உணவு வகைகளை சாப்பிடுவதால் உடலில் ஏகப்பட்ட கோளாறுகள் ஏற்படுகிறது. எனவே நீங்கள் சாப்பிடுகிற போது தயவு செய்து இந்த துரித உணவுகளை தவிர்த்துவிட்டு காய்கறிகள், பழங்கள் என்று சத்தான உணவை சாப்பிட கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு அதிக நேரம் விழித்திருக்கிற ஆற்றலையும் சுறுசுறுப்பாக இருக்கிற ஆற்றலையும் கொடுக்கும். அது உங்களை வளமாக வைத்திருக்கும். கல்லூரியிலே உங்களை பல பழக்கங்கள் கண் சிமிட்டி அழைக்கும். அது போதையாக இருக்கலாம், புகையாக இருக்கலாம், மதுவாக இருக்கலாம். சிலருடைய உள்ளம் தென்றலுக்கே தாக்கு பிடிக்காது, அது எப்படி புயலிலே நிமிர்ந்து நிற்கப் போகிறது? சக மாணவர்கள் ஒரே ஒரு நாள் சுவைத்துப்பார் என்று சொல்வதற்காக சுவைத்து தங்கள் வாழ்க்கையே வீணடித்துக் கொள்பவர்கள் உண்டு. எனவே எக்காரணத்தை கொண்டும் இவற்றை கை கொண்டு விடாதீர்கள். ஏனென்றால் இவை பெருந்தொற்றை விட பெரும் ஆபத்தை விளைவிப்பவை. தொற்று நோய்க்கு கூட தடுப்பூசி உண்டு, ஆனால் இதற்கு தடுப்பூசி கிடையாது. மறுப்பூசி ஒன்றுதான் உண்டு. மறுப்பதுதான் இதற்கான வழி. நான்காவது ஐந்தாவதாக உங்கள் வாசிப்பை வளப்படுத்துங்கள். என்னுடைய கல்லூரியிலே சிறந்த மாணவர்கள் இருந்தார்கள், நன்றாக படிக்கக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் கேளிக்கையிலே ஈடுபட்டு கிடைத்த பணியே போதும் என்று இருந்து விட்டார்கள். அவர்கள் மடியிலே நிச்சயம் பழம் விழுந்திருக்கும், ஆனால் அவர்கள் மரத்தடியிலேயே ஒதுங்கவில்லையே. அவர்கள் நூலகத்திற்கு சென்று படித்து தங்களுடைய அறிவை விருத்தி செய்திருந்தால் இன்று மிக உயர்ந்த பதவிகளிலும் பணிகளிலும் இருந்து ஓய்வு பெற்றிருப்பார்கள். அவர்கள் கிடைத்ததே போதும் என்று இருப்பதை வைத்துக் கொண்டு திருப்தி அடைபவர்களாக இருந்தார். வாசிப்பதை அவர்கள் மேற்கொள்ளவில்லை. யாரெல்லாம் நூலகங்களுக்கு சென்று அங்கே புத்தகங்களை வாசித்து பொது அறிவை மேற்படுத்திக் கொண்டு தங்களுடைய திறன்களை எல்லாம் வளர்த்து கொண்டார்களோ அவர்கள் இன்று உலக அளவிலே சிறந்த பணிகளிலே இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். கல்லூரிகளில் சொற்பமாக பயன்படுத்தப்படுகிற இடம் ஒன்று உண்டு என்றால் அது நூலகமாகத்தான் இருக்கிறது. எனவே நூலகத்தை நன்றாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய வாசியுங்கள். வாசிக்கின்ற பழக்கத்தை இப்போதே ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தயவு செய்து மின்னணு சாதனத்தில் வாசிக்காதீர்கள், நேரடியாக புத்தகத்தை எடுத்து வாசியுங்கள். ஒரு புத்தக வாசனை தருகிற சுகத்தை சுகத்தை ஒரு மின்னணு சாதனம் ஒருபோதும் கொடுத்து விட முடியாது. ஆறாவதாக, நேரத்தை உருவாக்க கற்றுக்கொள்ளுங்கள். நேரம் என்பது அளவிடற்கரியது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்குமே நேரம் இவ்வளவுதான் என்று முடிவாகிவிட்டது. யாரெல்லாம் நேரத்தை முறையாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் நேரத்தை உருவாக்குகிறார்கள். குறைந்த நேரத்தில் பலவற்றை அவர்கள் செய்ய முடிகின்ற ஆற்றலை பெற்றிருக்கிறார்கள். மகாத்மா காந்தியடிகள், Abraham Lincoln, Edison, Lenin, Karl Marx, அண்ணல் அம்பேத்கர் போன்ற அனைவருமே நேரத்தை உருவாக்கியவர்கள். யாரெல்லாம் விழிப்புணர்வுடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு நிமிடம் மூன்று நிமிடமாக மாறுகிறது. மூன்று நிமிடத்தில் செய்ய வேண்டிய பணியை அவர்கள் ஒரு நிமிடத்திலே செய்து முடிக்கிறார்.
நான் மகத்தான மனிதர்களோடு பழகி இருக்கிறேன். மிகப்பெரிய பொறுப்பிலே இருக்கிறவர்களை பழகி இருக்கிறேன். அவர்கள் பணியை முடித்துவிட்டு திருமணங்களுக்கு செல்வார்கள். சில நேரங்களில் அவர்கள் திரைப்படங்களுக்கு செல்வார்கள். சில நேரங்களில் யாராவது இறந்தால் துக்கம் விசாரிக்க செல்வார்கள். மாலையிலே நடைபயில்வார்கள். இப்படி அனைத்துக்குமான நேரத்தை அவர்கள் எப்படி ஒதுக்க முடிகிறது என்றால், அவர்கள் ஒரு நிமிடத்தை கூட தேவையில்லாமல் வீணடிப்பது இல்லை. என்னிடம் கூட பல பேர் கேட்பது உண்டு, நீங்கள் பணியிலேயே இருந்து கொண்டு இத்தனை புத்தகங்களை எப்படி எழுதினீர்கள் என்று. சிலர் நினைப்பது உண்டு, யாரையோ வைத்து எழுதுகிறார் என்று கூட. அவர்களுக்கெல்லாம் ஒன்றை நான் சொல்வது உண்டு, மாலை வேளையிலே என்னுடைய பொழுதாக்கமும் பொழுதுபோக்கும் எழுதுவதும் படிப்பதும் தான். அவற்றில் கிடைக்கிற மகிழ்ச்சியே எனக்கு திளைத்திருக்கிறது. என்னுடைய ஓய்வு நேரத்தை நான் வெட்டி அரட்டையில் வெட்டி அரட்டையிலும் வீண் குரட்டையிலும் செலவு செய்யாமல் படிப்பதிலும் எழுதுவதிலும் கவனம் செலுத்துகிறேன் என்று. எனவே தயவு செய்து நேரத்தை உருவாக்குவதற்கு இங்கே கற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு ஒரே ஒரு வழி, ஒவ்வொரு நொடியையும் விழிப்புணர்வுடன் அணுகுங்கள். ஏழாவது, நீங்கள் ஆங்கில அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். பல சிற்றூர்களிலிருந்து வருகிற மாணவர்கள் ஆங்கிலம் என்றாலே நடுங்குவதை நான் பார்க்கிறேன். அவர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருந்தாலும், செய்திகளை அறிந்து வைத்திருந்தாலும், பாடத்தை புரிந்து வைத்திருந்தாலும், ஆங்கிலத்திலே விடை சொல்வது என்று வந்துவிட்டால் அவர்கள் கை கால்கள் உதறுவதை நான் பார்க்கிறேன். ஆங்கிலத்தை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது கல்லூரி பருவத்தில் தான். நான் நீங்கள் ஆங்கிலத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம் ஆங்கிலம் உன்னதமான மொழி என்பதற்காக அல்ல, ஆனால் அது உலக தொடர்பு மொழி என்கிற காரணத்திற்காக. உதாரணமாக, நான் சென்ற ஆண்டு நோபல் பரிசு பெற்ற ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டும் என்றால் ஆங்கிலத்தில் தான் படிக்க வேண்டியிருக்கிறது. அதை தமிழில் மொழிபெயர்ப்பதற்கு இரண்டு ஆண்டுகள் ஆகும். இரண்டு ஆண்டுகள் என்னுடைய அறிவு பின்தங்க வேண்டுமா? அந்த இரண்டு ஆண்டுகள் கழித்து கூட அவர்கள் ஆங்கிலத்தில் இருப்பதைத்தான் தமிழில் மொழிபெயர்க்கிறார்களே தவிர சீனத்திலிருந்து நேரடியாக மொழிபெயர்ப்பதில்லை. அதனால் நாம் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வது அவசியம் என்பதை உணருங்கள். அதற்கு தேவை நீங்கள் தினமும் ஆங்கில செய்தித்தாளை படியுங்கள், அரை மணி நேரம் செலவு செய்யுங்கள். ஆங்கில புத்தகங்களை வாரம் ஒன்று படிக்க முயற்சி செய்யுங்கள். ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வதற்கு சுலபமான வழி ஒன்று இருக்கிறது. முதலில் நீங்கள் ஆங்கிலத்தில் செய்திகளை கேளுங்கள், ஆங்கிலத்தில் செய்திகளை பாருங்கள், ஆங்கிலத்தில் பேசி பழகுங்கள். தவறு ஏற்படலாம். நனையாமலே நீச்சல் கற்றுக்கொள்வது என்றால் எப்படி? தப்பும் தவறுமாகத்தான் அத்தனை பேரும் பேசுவார்கள்.
ஆனால் நாளடைவில் அது சரியாகிவிடும். எனவே பேசி பழகுங்கள், கேட்டு பழகுங்கள், எழுதி பழகுங்கள், படித்து பழகுங்கள். நூறு நாட்கள் நீங்கள் ஆங்கிலத்தில் தான் பேசுவேன், ஆங்கிலத்தில் தான் படிப்பேன், ஆங்கிலத்தில் தான் கேட்பேன் என்று முடிவு செய்தால் நூறாவது நாள் உங்களை அறியாமல் உங்கள் ஆழ்மனத்தில் ஆங்கிலம் அப்படியே செறிவாக வருவதையும் சரியான சொல் வந்து விழுவதையும் நீங்கள் பார்ப்பீர்கள். அது மட்டுமல்ல, சர்வதேச மாநாடுகளுக்கு செல்கிறீர்கள், அங்கெல்லாம் ஆங்கிலத்தில் தானே பேச வேண்டும். நான் சுற்றுலா துறையினுடைய செயலாளராக இருந்தபோது பல பன்னாட்டு கண்காட்சிகளுக்கு சென்றிருக்கிறேன். சீனத்திலே நான் தான் தமிழ்நாட்டை பற்றி பேச வேண்டும். அங்கே ஆங்கிலம் தெரியாமல் இருந்தால் எப்படி பேசி இருக்க முடியும்? எனவே ஆங்கில அறிவை கல்லூரியிலே வளர்த்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். எட்டாவது நான் கூறுகிற ஆலோசனை, மேடையை வெற்றி கொள்ளுங்கள். இன்று பல மாணவர்கள் தகவல்களை தெரிந்து வைத்திருந்தால் கூட மேடையிலே வந்தால் அவர்கள் கை கால்கள் நடுங்குவதை பார்க்கிறோம். நான் ஒரு நாள் கேட்டேன், மேடையிலே நேரடியாக ஒளிவாங்கியில் பேசலாமே, எதற்காக இந்த பேச்சு மேடை என்று. அதற்கு அவர்கள் சொன்னார்கள், சில பேருக்கு கை கால்கள் நடுங்கும், அது அரங்கத்தில் இருப்பவர்களுக்கு தெரியாமல் மறைப்பதற்குத்தான் இது இந்த குட்ட மேடை என்று சொன்னார். தமிழில் சகஜமாக பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பலருக்கு தெரிவதில்லை. அவர்கள் கைபேசியிலே விரைவாக செய்தியை அனுப்புகிறார்களே தவிர இரண்டு நிமிடங்கள் வந்து தூய தமிழில் ஆங்கிலம் கலக்காமல் பேசுங்கள் என்றால் பேச மாட்டேன் என்கிறார். நாம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்கு அந்நிய மொழியை பயன்படுத்தலாம், ஆனால் துக்கத்தை பயன்படுத்த வெளிப்படுத்துவதற்கு தாய்மொழியைத்தான் பயன்படுத்துகிறோம். அடிபட்டால் யாரும் ஆங்கிலத்தில் மம்மி என்று கத்துவதில்லை, அம்மா என்றுதான் கத்துகிறார். அந்த வலி போனால் அப்பா என்றுதான் சொல்லுகிறார்கள், யாரும் டேடி என்று சொல்வதில்லை. எனவே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தூய தமிழில் பேசுவதற்கும் மேடையிலே சரளமாக பேசுவதற்கும் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று இருக்கின்ற மிகப்பெரிய பேச்சாளர்கள் கூட தூய தமிழில் மேடையில் பேசுவதில்லை, அவர்கள் பேச்சு தமிழில் பேசுகிறார்கள். இன்னும் கொஞ்ச நாள் போனால் தூய தமிழில் பேசுபவர்களே இருக்க மாட்டார்களோ என்கின்ற அச்சம் கூட ஏற்படுகிறது. தூய தமிழில் பேசுவதற்கும் தூய தமிழில் மற்ற மொழிகளின் கலப்பு இல்லாமல் எழுதுவதற்கும் நாம் கற்றுக்கொள்வது மிகவும் அவசியம். சில பேர் தமிழையே ஆங்கில எழுத்துக்களில் குறுஞ்செய்தியாக அனுப்புகிறார், அதையும் பார்க்கிறேன். எனவே தயவு செய்து நீங்கள் மேடையில் பேசுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு சுலபமான வழி, உங்கள் கருத்தரங்கங்கள் நடக்கும்போது நீங்கள் துணிச்சலாக சென்று உங்கள் கருத்துக்களை கூறுங்கள். தினமும் மாணவர்களோடு உட்கார்ந்து உட்கார்ந்து உரையாடுங்கள். நான்கு மாணவர்களை வைத்துக் கொண்டு அவர்கள் முன்னால் பேசுவதற்கு பழகுங்கள். நீங்களே தனியாக ஓர் அறையிலே பேசி அதை பதிவு செய்து கேட்டு பாருங்கள், எந்த இடத்திலே பிரச்சனை என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். ஐந்தாறு மேடைகளில் நீங்கள் பேசத் தொடங்கினால் அதற்கு பிறகு சகஜமாக பேச ஆரம்பித்து விடுவீர்கள். ஆரம்ப காலங்களில் மகாத்மா காந்தியடிகளுக்கே சரியாக பேச முடியாமல் இருந்தது உண்டு. எனவே மேடையிலே பேசுவதற்கான கலையை நீங்கள் இங்கே கற்றுக்கொள்ளுங்கள். ஒன்பதாவதாக, பெரிதாக நீங்கள் சிந்தியுங்கள். பொறியியல் படிப்பிலே ஒரு பட்டத்தை பெற்றோம், கல்லூரியை விட்டு வெளியே வந்தோம், ஒரு பணியிலே சேர்ந்தோம் என்று நினைத்து விடாதீர்கள். பட்டம் பெறுவது என்பது வயிற்றை கழுவுவதற்காக அல்ல, நம் வாழ்க்கையை மலரச் செய்வதற்காக என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஏதேனும் ஒன்றை கண்டுபிடியுங்கள், ஏதேனும் ஒன்றுக்கு காப்புரிமை பெற வேண்டும் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஆபிரகாம் லிங்கன் ஒரு வழக்கறிஞராக இருந்தால் கூட இரண்டு காப்புரிமைகளை பெற்றவர் என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஜெஃபர்சன் என்பவர் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர்தான் இன்று இருக்கின்ற இரும்பு கலப்பையின் முன்மாதிரியை கண்டுபிடித்தவர் என்றும், பெஞ்சமின் பிராங்க்லின் என்பவர் ஒரு ராஜதந்திரியாக இருந்தாலும் அவர்தான் இன்று நாம் மின்னல் தாக்காமல் இருப்பதற்கான சாதனத்தை கண்டுபிடித்தார் என்றும் குறிப்பிட்டேன். பொறியியல் என்பது அனைத்து துறைகளிலும் தொடர்பு உடையது. அழகான பாலங்களை நிர்மாணிக்க வேண்டுமா? பொறியியல் தேவை. உயர்ந்த கட்டடங்களை கட்ட வேண்டுமா? பொறியியல் தேவை. சிறந்த மின்சாரத்தை பெற வேண்டுமா? அதற்கு பொறியியல் தேவை. பொறியியல் இருந்தால்தான் மருத்துவத்திற்கு தேவையான கருவிகளை நாம் தயாரிக்க முடியும், வேதியியலுக்கு தேவையான நுட்பங்களை செய்ய முடியும், இயற்பியலுக்கு தேவையான சாதனங்களை செய்ய முடியும். அது இருந்தால்தான் நாம் இன்று வேகமாக பயணிக்க முடியும். பொறியியல் இருந்ததனால்தான் உலகத்தில் எந்த மூலையில் எது இருக்கிறது என்பதை அறிவதற்கான அனைத்து விதமான வசதிகளையும் நாம் பெற்றோம். பொறியியல் இருந்ததால் தான் பூமிக்கடியிலே நாகரிகம் எப்போது புதைந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிந்தது. அதனால் பொறியியல் என்பது தன்னுடைய கைகளை எல்லா இடங்களிலும் விரித்து பரவக்கூடிய ஒரு துறை என்பதால் உங்கள் வாழ்க்கையில் இந்த மகத்தான படிப்பை படிக்கிற நீங்கள் எதையாவது ஒன்றை நிச்சயம் சாதிக்க வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும், காப்புரிமை பெற வேண்டும் என்பதை இன்றே குறித்து வைத்துக் கொண்டு அந்த திசையிலே போய் தீர்மானிக்க வேண்டும். பத்தாவதாக வைய தலைமை கொள்ள வேண்டும். வைய தலைமை கொள் என்று சொன்னால் நீங்கள் உலகத்திற்கு தலைமை கொள்ள வேண்டும் என்பது அல்ல. நீங்கள் எந்த நிறுவனத்தில் பணியாற்றுகிறீர்களோ அந்த நிறுவனத்தில் பொறுப்புள்ளவராக பணியாற்றுவது. நீங்கள் ஒரு குழுவாக பணியாற்றினால் அனைவரும் உங்களோடுதான் பணியாற்றுவேன் என்று உறுதி எடுக்கிற அளவிற்கு நீங்கள் அன்பாகவும் அனுசரணையாகவும் வழிகாட்டுபவராகவும் நடக்க வேண்டும். அப்படி உங்களிடம் தலைமை பண்பு இருக்குமே ஆனால் நீங்கள் கையை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை, கண்ணசைத்தாலே காரியம் நடக்கும். குரலை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் கைகாட்டினாலே காரியம் நடக்கும். நீங்கள் கட்டளையிட வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் குறிப்பறிந்து நோக்கினாலே காரியம் நடக்கும். அப்படிப்பட்ட தலைமை பண்பை நீங்கள் இந்த கல்லூரியிலே படிக்கிற போது, குழுக்களாக இணைந்து பணியாற்றுகிற போது வளர்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனவே உங்கள் மீது கட்டுப்பாடுகள் திணிக்கப்பட்டால் அவை உங்கள் நன்மைக்காக என்று நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான சுதந்திரத்தை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். உங்களுக்கான இலக்குகளை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாள் முடிகிற போதும் பயனுள்ள வாழ்க்கையை நாம் கழித்திருக்கிறோம் என்கின்ற திருப்தியோடும், எதிர்காலத்திற்கான மிகப்பெரிய நம்பிக்கையை நாம் வார்த்தெடுக்கின்றோம் என்கின்ற மகிழ்ச்சியோடும் நீங்கள் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து இந்த கல்லூரி வாழ்க்கையை சிறப்பாக முடித்து எங்கிருந்தாலும் சிறந்த பெயருடனும் இந்த கல்லூரிக்கு பெருமை சேர்க்கிற வகையிலும் பணியாற்றி இந்த நாட்டிற்கு உங்களால் முடிந்த முன்னேற்றத்தை விளைவித்து காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.